எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து மதியம் லஞ்சுக்கு வந்து ஒரு அருமையான குழம்பு தாங்க செய்ய போகிறோம். கத்திரிக்காய் காராமணி வச்சு குழம்பு செய்ய போகிறோம். நான் எப்போவுமே வந்து காராமணி குழம்பு செய்யும் போது கொஞ்சம் வந்து அதிகமாக ஊற வச்சு செய்வேன். ஏன்னா கொஞ்சம் வடை செய்வேன். அதுலேயே வடை தனியாக அதுக்குன்னு ஊற வச்சு செய்யணுன்னா சோம்பேறி தானே, செய்ய மாட்டேன். அதனால் எப்போவுமே குழம்பு செய்யும் போது ஒரு கை அதிகமாக சேர்த்துக்குவேன். அது வந்து ஒரு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வடைன்னு செஞ்சுக்குவேன் காராமணி வடை. அப்புறம் கொஞ்சம் வந்து வெல்லம் சேர்த்து சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சுண்டல். நம்ம தேங்காயெல்லாம் போட்டு தாளித்து சாப்பிட்லாம். நான் வந்து பிரியாக்கு சின்ன வயசுலேருந்தே கொடுத்து பழக்கம். காராமணி வேக வச்சாவே கொஞ்சம் ஒரு கப்பில் போட்டு வெல்லம் துருவி போட்டு கலந்து கொடுத்துட்டுனா ஸ்பூன் வச்சு ரொம்ப அருமையாக சாப்பிட்ருவாங்க ரெண்டு பேருமே பசங்க. நாங்கள் எல்லாருமே வெல்லம் சேர்த்து தான் ரொம்ப சாப்பிடுவோம். அதுக்காக கொஞ்சம் அதிகமாக காராமணி வந்து வேக வச்சுட்டேன். கொஞ்சம் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிறேன் வடைக்கு. வாங்க பார்க்கலாம். பாருங்கள், கொஞ்சம் காராமணி வந்து நான் ஒரு 4 மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு கொஞ்சம் வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் வந்து வடை செய்யறதுக்கு வந்து தண்ணி இல்லாமல் வடிகட்டி ஊற வச்சதுக்கப்புறம் அப்படியே நம்ம தண்ணியோடு வச்சு காராமணி வந்து மாவு அரைக்கக்கூடாது. ஏன்னா காராமணி நல்லா ஊறிச்சுன்னா தண்ணி சேர்ந்துடும் காராமணியில். அதனால் நல்லா வடிகட்டி நம்ம குழம்பு செய்யறதுக்குள்ளே காராமணி தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டா அரைச்சி செய்யறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறம் கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக போட்டுங்க, நல்லாயிருக்கும். அப்போ தான் காராமணி கத்திரிக்காயோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு. அதுக்கு மசாலா வந்து ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து அரைச்சிக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு கடாயில் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து எண்ணெயும் சேர்த்துட்டேன். நான் ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு 2 பீஸ் தேங்காய் வந்து தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த தேங்காவை எண்ணெயிலேயே சேர்த்துக்கலாம். தேங்காவும் பூண்டு வந்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து எண்ணெயில் வந்து நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி நீங்கள் வந்து காராமணி கத்திரிக்காய் புளி குழம்பு இதெல்லாம் செய்யும் போது சின்ன வெங்காயம் தான் சேர்த்துங்க. எங்கள் வீட்டில் வந்து சின்ன வெங்காயம் காலி ஆகிடுச்சு. அதனால் பெரிய வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டு இந்த வெங்காயமும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். பாருங்க, வெங்காயம் எல்லாம் வதங்கிடுச்சு. நான் வந்து 2 தக்காளி வந்து எடுத்துக்கிட்டேன். மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி, இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது இறக்கி ஒரு பக்கமாக வச்சுட்டு நம்ம வந்து குழம்பு தாளிச்சிக்கலாம்.
காராமணி கத்திரிக்காய் புளி குழம்பா?
புளிக்குழம்பு.
புளிக்குழம்பு.
நல்லெண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து வெந்தயம், கொஞ்சம் சீரகம், கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு 10 பல்லு பூண்டு வந்து இடித்து எடுத்துக்கிட்டால் அந்த பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்து வதக்கி வச்சுக்கிறோம்ல தேங்காய், வெங்காயம், தக்காளிலாம், அது வந்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலாலாம் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள், ஒரு 3/4 ஸ்பூன் வந்து தனியாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள். இது எல்லாம் சேர்த்து எண்ணெயில் வந்து வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச மசாலாவும் சேர்த்து வதக்கிக்கலாம்.
மசாலாவை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து ஸ்டவ் குறைச்சி வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம ஏற்கனவே வதங்கினாலும் எண்ணெயில் வந்து கொஞ்சம் நேரம் நல்லா மசாலாலாம் வந்து நல்லா வதங்கணும். நல்லா வதங்கட்டும். மசாலாலாம் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காய் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக தான் கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். மண் சட்டி சரியாக போயிடுமா?
சரியாக போய்டும், சரியாக போய்டும். கத்திரிக்காய் வதங்கிறதுக்குள்ளே கம்மியாகிடும், கீழே இறங்கிடும்.
நான் பெருசு தான் வைக்கிறேன், நீங்கள் தான் சரியாக போயிடும். இன்னும் தண்ணி ஊற்றணும், காராமணி சேர்க்கணும், இவ்வளோ வேலை இருக்குல்ல. இப்போ கத்திரிக்காவை நல்லா இந்த மசாலாவோடு சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். இது அப்படியே பொரியல் மாதிரி கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து வேக வச்சுட்டுன்னு வச்சுக்கோ, சாம்பாருக்கோ ரசத்துக்கோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கத்திரிக்காய் பொரியல் நல்லா ட்ரை ஆச்சுன்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துடலாம் கத்திரிக்காய் வேகத்துக்கு. இந்த மிக்சி ஜாரில் அரைச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் வேகணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் அப்புறமா நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
காரமணி எப்போ சேர்ப்பேன்?
காராமணி இப்போ சேர்க்கக்கூடாது, ஏற்கனவே வேக வச்சதில்ல.
ஓ, அந்த மாதிரி கடைசியாக
புளி ஊற்றிட்டு அப்புறம் சேர்த்துக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்று பத்தாது.
ஊற்றுறேன்.
ஓகே.
மூடி போட்டு மூடிட்டு ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டா கொஞ்ச நேரம் கொதிக்கிற வரைக்கும் ஃபுல்லாக வச்சுடுவோம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ் குறைச்சி வச்சுட்டு நம்ம மூடி வச்சுட்டு நம்ம போயிட்டு என்ன வேலை இருக்குதோ பார்க்கலாம். அதுக்குள்ளே வந்து கத்திரிக்காய் நல்லா வெந்துடும். அப்புறம் வந்து நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் சொன்ன மாதிரி கத்திரிக்காயெல்லாம் போட்டு கொதித்து வரத்துக்குள்ளே பாதி ஆயிடுச்சு. இப்போ கத்திரிக்காய் பாருங்கள், இவருக்கு வந்து ரொம்ப குழையக்கூடாது கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் ரொம்ப குழஞ்சிட்டா நல்லா இருக்காது.
கையில் காணாசி பண்ணுறேன், இப்படி அழுத்துனா வெந்துடுச்சு.
ம். ஆ, right, okay. இப்போது
இப்போ வந்து புளி தண்ணி சேர்த்துட்டு காராமணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் புளி எடுத்து ஊற வச்சு நல்லா கரைச்சி வடிகட்டிக்கிட்டேன். அந்த புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். வடிகட்டி கூட பற்றி எவ்வளோ திப்பு இருக்குது.
ம் ம்
இப்போ இது கூடவே காராமணியும் சேர்த்துக்கலாம். ரெண்டு சேர்ந்து கொதிக்கும் போது கரெக்டாக இருக்கும். காராமணி நிறையா சேர்க்கட்டுமா?
கொஞ்சமாக கொஞ்சமாக சேரு, நிறைய வேண்டாம்.
போதில்ல?
மீதி இருக்கிறது சுண்டல் பண்ணிக்கலாம்.
தண்ணியும் போதும். நல்லா கொதித்து வரும்போது கரெக்டாக இருக்கும்.
தண்ணி போதுமா?
போதும் போதும்.
அப்புறம் திக்காயிடும் போது.
திக்காக தான் இருக்கணும். தண்ணியாக வேணுமா? தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது.
வேணாம் வேணாம், அப்பா விட்ரு.
கொதிக்கிறதுக்குள்ளே கரெக்டாக புளி தானே கொதிக்கணும் சீக்கிரமாக. இந்த சமயத்தில் வந்து நீங்கள் உப்புலாம் வந்து செக் பண்ணிக்கோங்க.
நீ பார்த்துக்கோ.
நல்லா ஒரு 2 3 6 5 நிமிஷத்துக்கே கொதிக்கிட்டேன். நான் வந்து 5 நிமிஷம் கொதிக்க வைப்பேன். ஏன்னா ஸ்டவ் வந்து குறைச்சி வைக்கிறதுனால ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது காராமணிலாம்.
அதான் நம்ம பருப்போட மாதிரி.
ஆமாம், பருப்பு கடலப்பருப்பெல்லாம் வந்து கொஞ்சம் பருப்பு அதிகமாக பண்ணுவோம், அதை விட கொஞ்சம் கம்மியாக பண்ணுவோம்.
ம்.
நான் அரைச்சி காமிக்கிறேன், அப்போ தான் மொறு மொறு நல்லாயிருக்கும்.
போடு, நீ அரைச்சி காட்டு.
இன்னும் கொஞ்சம் ரொம்ப இருக்குது, இன்னும் கொஞ்சம் லைட்டாக பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் அந்த பருப்பு கொஞ்சம் கால் பாகமாக இருக்கணும். இப்படி கரெக்டாக இருக்குது. நான் கொஞ்சமாக தான் குழம்புக்கு கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு சும்மா நான் ஆளுக்கு 2 வடை. இதெல்லாம் வந்து ரொம்ப நேரம் சுட்டு வச்சுட்டு சாப்பிட்டாலும் நல்லா இருக்காது. அந்த சூட்லேயே சாப்பிட்டா தான் மொறு மொறுன்னு வந்து காராமணி வடைலாம் வந்து எப்போயுமே சூட்டோடு சாப்பிட்ணும். அதனால் கம்மியாக தான் போட்டிருக்கேன் நான். இப்போ இருக்கிறதே வந்து இன்னொரு மிக்சி கப்புக்கு தான் ஆகும். நம்ம அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கெட்டியாகவும் இருக்குது பாருங்கள். நம்ம தண்ணி ஃபுல்லாக வடிகட்டி வச்சதுனால வடை மாவு பக்குவத்து கரெக்டாக இருக்குது. வெங்காயம் வந்து நிறையா கட் பண்ணி வச்சிட்டார் அப்பா. அதனால் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது வந்து சுண்டல் தாளித்து கொடுக்க சொன்னார்.
நீ வெல்லம் போட்டு சாப்பிடுவ, எனக்கு கொஞ்சம் சுண்டல் இது வச்சு காய்ச்சி கொடுத்துரு. அடுத்தது தாளிச்சு கொடுத்துருன்னு
காய்ச்சி குத்துறா, தாளித்து குத்துரு. கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணது, கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணிட்டேன். இதில் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிறேன் நான் சுண்டலுக்கு. பச்சை மிளகாவும் போதும் தாளிக்கிறதுக்கு போதில்ல.
போதும்.
அவ்வளோதான். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மாவு பிசைஞ்சு வடை செய்ய வேண்டியது தான்.
இதுக்கு சோடா உப்புலாம் போடுறது இல்லைல்ல?
ஆஹா, சோடா உப்புலாம் போடக்கூடாது, எண்ணெய் குடிச்சிடும்.
ஓகே ஓகே. தேவையான அளவுக்கு சால்ட்டு மட்டும்.
ஆமாம், அவ்வளோதான். காராமணி வடை ரெடி.
karamani vadai ரெடி இல்லை, மாவு ரெடி.
மாவு ரெடி, மாவு ரெடி. காராமணி கத்திரிக்காய் குழம்பு ஒரு பக்கம் ரெடி ஆகினுக்குது. வடைக்கு வந்து பருப்பாட்டி வச்சிட்டோம். மாவு நல்லா வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு கலந்து வச்சிட்டேன். இப்போ அந்த காராமணி மீதி இருக்கிறது வந்து சுண்டல் தாளிச்சிடலாம்.
வேக வச்ச காராமணி.
வேக வச்சு தான் சும்மா கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டால் போதும். ஏன்னா கொஞ்சமாக தான் இருக்குது சுண்டல். காராமணி வேக வச்சது இங்கே பாருங்கள், இவ்வளோதான் இருக்குது. கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூனு, கடலப்பருப்பு கொஞ்சம். பருப்பெல்லாம் நல்லா வறுந்துருச்சு, கடுகு பொரிஞ்சிருச்சு. பச்சை மிளகா வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நான் தேங்காய் வந்து துருவிக்கிறேங்க. சுண்டலுக்கெல்லாம் வந்து வெங்காயம் ரொம்ப வதங்கக்கூடாது, கலர் மாற அளவுக்கு. நம்ம வேக வச்ச காராமணியும் கொஞ்சம் கொத்தமல்லி பொடியை நறுக்குன்னு இதுலேயே சேர்த்துட்டேன். இதை சேர்த்துடலாம்.
நீ வெல்லம் போட்டுக்க போகிற, நீ போட்டுக்கலையா?
இல்லை நானே இது சாப்பிட்றேன். தேங்காய் போடாப்பா தான் வேணான்னு சொன்னேன். நீங்கள் தேங்காய் போடலான்னு சொன்னதுக்கப்புறம் தேங்காய் போட்டால் பிடிக்கும்ல, போடுறேன்.
ஓகே. இப்போ அதுக்கு சால்ட்டு போடு.
கொஞ்சமாக மஞ்சள் தூள். ஏன்னா ஏற்கனவே வேக வைக்கும் போது போட்டுக்கிறேன் காராமணியில். தேங்காவை சேர்த்துக்கலாம். ஒரே சின்ன பீஸ் தான், எவ்வளோ வந்தது பார்த்தியா?
துருவி வைத்த தேங்காவை சேர்த்துக் கொள்ளலாம்.
துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம்.
காராமணி சுண்டல் ரொம்ப சிம்பிளாக பச்சை மிளகாலாம் நம்ம எண்ணெயிலே சேர்த்ததுனால அப்படியே சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்க கூட சாப்பிட்லாம், அது வந்து ஒன்றுமே ஆகாது, காரமும் இருக்காது. எப்போயுமே வந்து எண்ணெயில் வதங்கிடுச்சுன்னா இந்த கேஸ்ட்ரிக்கெல்லாம் இருக்காதுன்னுவாங்க பச்சை மிளகாவை. இப்போ காராமணி சுண்டல் சூப்பராக இருக்குல்ல பார்க்கறதுக்கே, நல்லா பசுமையாக.
ஓகே. ம் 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 ம்.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தது இந்த பக்கம் குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. ஒரு சூப்பரான புளி ஊற்றி காராமணி கத்திரிக்காய் குழம்பு ரெடி. கத்திரிக்காய் பார் அப்படியே இருப்பார் முழுசாக.
அந்த மாதிரி தான் வேணும். போதும், இதை ஆஃப் பண்ணிவிடு.
அவ்வளோதாங்க. இப்போ அடுத்தது நம்ம வடை செஞ்சுக்கலாம்.
அடுத்தது இந்த காராமணி மாவு வச்சு ஒரு வடை.
வடை ஏன்னா நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம காராமணி வடை தட்டி போட்டுக்கலாம். கொஞ்சம் மெல்லிசாக இருந்தால் தான் மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் கனமாலாம் போடாதீங்க வடை. நான் வந்து பெருசு பெருசாக உருண்டை பண்ணிட்டேன், எதுக்கு ரொம்ப லேட் ஆகுன்றதால. அந்த மாதிரி கையில் வச்சுட்டு இப்படி தட்டிட்டிங்கன்னா வடை ரெடி. நல்லாயிருக்கும் இந்த வடை தான் எனக்கு எல்லா பருப்போடும் ரொம்ப பட்டாணி பருப்பு மாதிரி இந்த காராமணி வடை சூப்பராக இருக்கும். அப்போல்லாம் நான்
லாஸ்ட்டாக ப்ரெட் வடை செஞ்சு கொடுத்து பார்த்தியா?
அப்போல்லாம் வந்து கடலப்பருப்புலையா செஞ்சுன்னு இருந்தாங்க. காராமணி வடை உளுந்து வந்து கருப்பு உளுந்து அப்படியே ஊற வைப்பாங்க, உடச்சி செய்வாங்க. சூப்பராக இருக்கும் இந்த காராமணி வடை மாதிரி. அதுவும் தோலெல்லாம் கருப்பு கருப்பாக இருக்கும். இதில் எப்படி தோல் இருக்குது காராமணி தோல், அதே மாதிரி அதுதான் சத்து.
அதே மாதிரி
ஒரு பக்கம் வந்து வடை வெந்துடுச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், வடை வந்து ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். போடும் போதே பாருங்கள் சவுண்டு எப்படி வருது.
நான் நிறைய முறை சாப்பிட்ருக்கேன்ல, நீ செஞ்சு கொடுத்து.
ஆமாம், ரொம்ப அதான் சொன்னேன், நான் குழம்பு வைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுருவேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து லஞ்சு என்னென்ன செஞ்சுக்கிறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் செஞ்சதுக்கப்புறம் தான் உங்களை காமிக்கிறேன், நீங்களே பார்த்துருப்பீங்க. சுட சுட சாதம், கத்திரிக்காய் காராமணி புளி ஊற்றி பாருங்கள் எப்படி இருக்குது. நேற்று 2 நாளைக்கு முன்னே போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன் பூண்டு குழம்பு. அதே மாதிரி தான் இதுவும். ஒரு கரண்டி வச்சு சாப்பிட்டா கத்திரிக்காய் காராமணியோட சாதம் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் காராமணி வந்து சுண்டல் தாளிச்சிட்டேன். இங்கே காராமணி வடை.
சூப்பராக இருக்குது பார்க்குறது. காராமணி வடை, காராமணி சுண்டல், காராமணி கத்திரிக்காய் குழம்பு, புளிக்குழம்பு.
ம் ம் குழம்பு.
ரைட்டு,
அதே காராமணி வேக வச்ச தண்ணியில் ரசம் வச்சுருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். நீ அதை மிஸ் பண்ணிட்ட.
ஆமாம், நல்லா சூடாக இருக்குது. சுட சுட சாப்பிட்டா தான் அந்த வடையினோட ரகசியமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா முறுமுறு நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு வடை உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்கிறேன். உடைக்கும் போதே பாருங்கள் எப்படி வருது. நல்ல மொறுமொறு நல்லாயிருக்கும். இப்போ நான் முடிஞ்சால் சாதம் கூட சாப்பிட மாட்டேன்னு நினைக்கிறேன். வடை ஒரு 4 வடையும் கொஞ்சம் சுண்டலை சாப்பிட்டா மதியம் வந்து நமக்கு முடிஞ்சது லஞ்சு. நீங்களும் இதே மாதிரி காராமணி வேக வைக்கும் போது கொஞ்சம் அதிகமாக சேர்த்து ஊற வச்சுடுங்க. ஊற வைக்கும் போது கொஞ்சம் அதிகமாக ஊற வச்சுடுங்க. ஒரு 4 வடை சூடாக செஞ்சுட்டு கொஞ்சம் சுண்டல் இந்த மாதிரி செஞ்சு வச்சுன்னு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் காராமணி வச்சு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.